ஃபேட்டி லிவருங்கிறது ஒன் ஸ்டேஜ் ஒன் டூ எல்லாருக்கும் இருக்கும். ஒன்று எல்லாருக்கும் இருக்கும், ரெண்டு கூட எல்லாருக்கும் கிட்டத்தட்ட இருக்கும். அதுவும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாமல் இருக்கவங்களுக்கு ரொம்ப இருக்கும். அது எதனாலன்னா நம்ம சாப்பிட்ற உணவில் உள்ள அந்த எனர்ஜி அவ்வளோத்தையுமே நம்ம வந்து செலவு பண்ணுறதில்ல. எக்ஸஸாக எனர்ஜி உள்ளதெல்லாம் என்ன ஆகும்? ஒரு ஜாமான் இறக்கிட்டு இருக்கான் இந்த ரூமில், ஏய் அங்கே வை இங்கே வை அப்படின்னு சொல்கிறோம். அங்கே எல்லாம் இறக்கி இறக்கி வச்சா இறக்கி முடிச்சு, சார் இன்னும் நிறையா இருக்குது சார், சரி அந்த ரூமில் போடு அந்த ரூமில் போடு, அதில் அந்த சார் அங்கேயும் ஃபுல்லாக இருக்குது சார், எல்லாம் போட்டாச்சு, இன்னும் எங்கே சார் ஒன்று போடு, ஏ எங்கேயாவது ஒன்று போடல அப்படிங்கிறோம்ல. இந்த ஸ்டேஜ் தான். கல்லீரல் என்ன பண்ணும்? எக்ஸஸாக உள்ள கார்போஹைட்ரேட்டை ஸ்டோர் பண்ணும். எங்கே? ஃபேட்டு, அப்டாமினில் உள்ள ஃபேட் இருக்குல்ல, தொந்தி, இது அவ்வளோ என்னது? Excess energy. Petrol போட்டிருக்கோம், வண்டி ஓட்டலை, அது அவ்வளோ இங்கே இருக்குது, ஃபேட்டாக மாறி இருக்குது. ஒரு ஃபேட் செல் சைஸ் வந்து கடுகு சைஸும் இருக்கலாம், எலுமிச்சம்பழ சைஸுக்கும் வரலாம். ஒரே ஃபேட் செல் தான். நம்பர் ஆஃப் ஃபேட் செல் வந்து ஃபிக்ஸ்டு, பிறக்கும் போதே இத்தனை ஃபேட் செல் தான் கணக்கு. ஆனால் அது சைஸு எப்படி இருக்கும்? ஒன்று கடுகு மாதிரி இருக்கலாம், அதே ஃபேட் செல்லு நீங்கள் அடைக்க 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 பெருசாகி எலுமிச்சம்பழ சைஸுக்கும் வரலாம். இதை நிறைய தொந்தியை வச்சுப்போம். குற்றாலத்துலலாம் அப்படி தூக்கி வச்சு சோப் போடுறாங்கல்ல, இப்போ புதுசாக ஒரு கட்டி விட்ருக்காங்க. இப்போ வந்து வரிசையாக ஒரு பத்து போல் கல் வச்சு கட்டி விட்ருக்காங்க. துணி துவைக்கிறதுக்கு இல்லை, தொந்தியை தூக்கி வச்சு அப்படி சோப் போட்டு அப்படி அது பண்ணுறதுக்கு பண்ணி விட்ருக்காங்க. அந்த மாதிரி தொந்தி எல்லாமே ஃபேட்டு. இந்த ஃபேட்டு எக்ஸஸ் எனர்ஜி ஆகும்போது என்ன செய்யும்? ஆர்கன்ஸில் போய் ஸ்டோர் ஆகும். நல்லா கொளுத்த கிடா அப்படிம்போது என்ன இருக்கும்? மசிலுக்குள்ளேயும் ஃபேட் இருக்கும். மசில் வந்து ஃபேட் வைக்கிற இடம் கிடையாது. குடல் இறப்பையே சுற்றி, குடலில் உள்ள குடலை சுற்றி தான் இந்த ஜவ்வு கிடக்கணும், கொழுப்பு கிடக்கணும். வெற்றி பிளந்த பிறகு தான் தெரியும். தசைக்குள்ளே அவ்வளோ கொழுப்பாக இருக்கும். கொழுத்த கிடாம்பாங்கல்ல, அந்த மாதிரி இது எல்லாம் கொழுத்த கிடா நிறைய அலையுது. இந்த கொழுப்பு தான் அங்கே போய் அடைக்குது, கல்லீரலில் போய் சேருது, தேவையில்லாமல் அங்கே போய் உட்காந்துருக்கு. ஏ நீ எங்கே வந்த அப்படின்னா, அங்கே ஒன்றும் இடம் இல்லை, நான் அங்கே உட்காந்துருக்கேன். வெளியில் போ அப்படின்னா எப்படி வெளியில் போய் சொல்கிறது? எனர்ஜியை வேஸ்ட் பண்ணணும், எனர்ஜியை செலவு பண்ணணும், உள்ளே போடுற கார்போஹைட்ரேட்டை குறைக்கணும், மாவு பொருளை குறைச்சிக்கணும். நீங்கள் எனர்ஜி உங்களை மாதிரி காலையிலேயே ஜாகிங் போடணும். ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களை மாதிரி வெயிட்டை கரெக்டாக அந்த ஐடியல் பாடி வெயிட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த கொழுப்பெல்லாம் வராது. வந்தாலும் ஒன்றும் பண்ணாது, வராது. யூஸ்வலாக கிரேட் ஒன் டூங்கிறது அது நெக்லிஜிபிள். ஆனால் கிரேடு அந்த டூ த்ரீல இருந்துக்கிட்டே இருந்தேன்னா அது ஃபேட் அங்கே இருக்கிறனால ரியாக்ஷன் ஆகும்ல. அது ஃபேட் இருக்க வேண்டிய இடம் கிடையாது. ரியாக்ஷன் ஆகி ஆகி ஃபைபர் ஸ்டாண்ட் ஆயிரும். மசில் அந்த லிவர் செல்ஸ் டேமேஜ் ஆகி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த லிவருடைய அந்த ஃபங்க்ஷன் போய் அது சிரோசிஸ் ஆஃப் லிவர் ஆயிரும்.
சிரோசிஸ் ஆஃப் லிவருங்க தான் லிவர் ஃபெயிலியர் வர்றது. அது காலப்போக்கில் வரும். அப்படியே தொந்தி மாதிரி விட்டுட்டேன்னா அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. மற்றபடி கேன்சர் ஆகிற வர்றதுக்கு வந்து ரொம்ப வாய்ப்பெல்லாம் குறை. அது செல்ஸ் வந்து இரிட்டேட் பண்ணி அந்த ஃபேட் செல்ஸ் எல்லாம் இருக்கனால லிவர் செல் டேமேஜ் ஆகி அது சிரோசிஸ் ஆஃப் லிவர்னு ஒரு கல்லீரல் அழற்சி வந்து பின்னால் காலத்தில் வந்து ஜீரண சக்தி குறையும், அப்படின்னா ப்ராப்ளம் வரும். மற்றபடி அதை குறைக்கணும்னா அதான் நம்ம வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை கூடணும், கார்போஹைட்ரேட்டை குறைக்கணும். மாவு பொருள் தான் எக்ஸஸாக உள்ளது, ட்ரைகிளிசரைடாக மாதிரி அங்கே போய் ஸ்டோர் ஆகுது.